Hello friends, welcome to my channel. இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம் என்றால், El Shaddai, சர்வ வல்லமையுள்ள தேவன். தேவனை குறித்து நம்ம பார்க்க போனால் ஆயிரம் நாமங்களை உடையவர். அவருடைய குணங்களை பார்த்தோம் என்றால் அநேகம் ஆயிரமான குணங்களை உடையவர். ஆனால் இன்றைக்கு ஒரு சில குணங்களை மாத்திரம் நம்ம பார்க்க போகலாம். உலகத்தில் உள்ள வல்லமைகளை விட மேலான வல்லமை சர்வ வல்லமையுள்ளவர். அவர் உலகத்தில் மனுஷ வல்லமை உண்டு, பிசாசின் வல்லமை உண்டு, வலு சர்ப்பத்தின் வல்லமை உண்டு, பில்லி சூனிய வல்லமைகள் உண்டு. இப்பேற்பட்ட வல்லமைகளைய முறியடிப்பது தான் சர்வ வல்லமருடைய வல்லமை. அப்பேற்பட்ட வல்லமையை யாருனாலும் ஜெயிக்க முடியாது. இந்த உலகமே ஜெயிக்க முடியாது. சர்வத்துக்கும் அவர் வல்லமையுள்ள தேவன். ஆபிரகாமுக்கு பார்த்தீங்கன்னா ஆதியாகமத்தில் ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன் நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று சொல்லுகிறார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தாயை போன்றவர், தாயின் மார்பை உடையவர். நம்மளை தாலாட்டுவார், சீராட்டுவார், நம்மை அவர் அரவணைத்து காத்து கொள்வார். ஒரு தகப்பனை போல தோளில் சுமக்கிற தேவன். தாய் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லுகிறார். தாய் தன் பாலகனையே மறந்து போனாலும் அந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் El Shaddai நம்மளை ஒருபோதும் மறப்பதில்லை. நம்மளை தேற்றுகிறவராய் இருக்கிறார், ஆற்றுகிறவராய் இருக்கிறார், நம் கண்ணீரை துடைக்கிறவராய் இருக்கிறார். அவரை போல ஒருவரும் இல்லை. அவர் தாயும் தகப்பனுமானவர். மூன்றாவது பார்த்தா நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மிகவும் அதிகமாய் செய்கிற தேவன். நாம் கேட்கிறதுக்கு அதிகமாய் செய்கிற தேவன். ரெண்டு மீன் ஐந்து அப்பத்தை வைத்து ஐயாயிரம் பேருக்கு போஷித்து மீதம் எடுக்க செய்த தேவன். நமக்காய் தன் சொந்த குமாரனை கொடுத்து பல பல அற்புதங்களை செய்த தேவன். அநேகம் ஆயிரமான அற்புதங்களை நாம் பெற்றிருக்கிறோம். பேதுரு மீன் பிடிக்கும் பொழுது ஒரு மீனும் அகப்படலை. ஆனால் இயேசு கிறிஸ்துவை கொண்டு வழி நடத்தும் பொழுது வலதுபுறமாய் வலையை போடாமல் திரளான மீன்கள் கிடைக்க செய்த தேவன். கீழ்காற்றை வர செய்து இஸ்ரேல் ஜனங்களுக்கு காடைகளை வரவழைத்த தேவன். அப்படியாய் தேவன் நமக்கு நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மிகவும் அதிகமாய் செய்கிற தேவன். அடுத்தது அவர் குணங்களை பார்த்தீர்கள் என்றால் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அதாவது நாமக்கு நமக்காக யார் அப்படி ஒரு காரியமாக செய்ய முடியும்? நம்மளுடைய காரியங்களை செய்யணும்னா நம்மக்கிட்ட ஏதாவது ஒன்றை எதிர்பார்ப்பாங்க. ஆனால் ச சர்வ வல்லமையுள்ள தேவன் எதையும் நம்மள்கிட்ட எதிர்பார்க்க மாட்டார். நமக்காக எல்லாவற்றையும் செய்வார். நீ சும்மா இரு, நான் யுத்தம் செய்வேன் என்று சொல்லுவார். உன் பிள்ளைகளுக்காக நான் வழக்காடுவேன் என்று சொல்லுவார். அவர் அவர் அது மாத்திரமல்ல, நமக்கு அரணான கோட்டை, பாதுகாப்பு, மீட்பர், அநேக அந்த துன்பங்களின் மத்தியில் நம் கண்ணீரை துடைக்கிறவர், வல்லமையிலும் வரங்களையும் மேன்மையான பரலோக மேன்மைகளை நமக்கு கொடுக்க சித்தமுள்ளவராய் இருக்கிறார். அவர் அவர் ஆவியின் கனிகளையும் வரங்களையும் ஊழியம் நடத்துவதற்கென்று நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அதற்கான வல்லமைகளை பரலோகத்திலிருந்து நமக்கு கொடுக்கிறார். தன் சொந்த குமாரனையே நமக்காக கொடுத்தார். பாவங்களை மன்னிக்கவும் பாவிகளை ரட்சிக்கவும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையும்படியாய் ஒப்பு கொடுத்த தேவன். எவ்வளோ பெரிய அன்பு பாருங்க நம்ம மேலே வச்சிருக்கிறாருன்னு. அதுதான் சர்வ வல்லமையுடைய தேவன் எல்ஷடாயாய் நமக்கு இருக்கிறார். சர்வ வல்லமை உள்ள தேவனுடைய விருப்பமான ஜெபம் என்னன்னு சொன்னால், ஏராளமான ஜெபங்கள் உண்டு. ஆனாலும் ஒரு சில ஜெபங்களை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அறிக்கை அறிக்கை ஜெபம் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய பாவங்கள், என்னென்ன பாவங்கள் செய்கிறோமோ அந்த பாவங்களை எல்லாம் அறிக்கை செய்து நம்ம அதை விட்டு விடும் பொழுது கர்த்தராகிய ஆண்டவர் என்ன செய்கிறார்னா, சர்வ வல்லமையுள்ள தேவன் நமக்கு எல்லா அதிகாரங்களையும் கொடுக்கிறார். ஒன்று யோவான் மூன்று எட்டின்படி, பிசாசானவன் ஆதி முதலாய் பாவம் செய்கிறவனாய் இருக்கிறான். அவனுடைய தலை நசுக்குவதற்காகத்தான் அந்த சர்வ வல்லவருடைய வல்லமை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா விண்ணப்பம். அதாவது சோத்திரத்தோடு கூடிய விண்ணப்பத்தை நம்ம தேவனிடத்துல தெரியப்படுத்தணும். மூன்றாவது என்னன்னு சொன்னால் ஆராதனை. அப்போது நம்ம ஆராதனை செய்யும் பொழுது அவரோட மகிமை நம்மளை மூடிக்கொள்ளும், நம்ம மேலே இறங்கும். அப்பொழுது ஆராதனை செய்யும் பொழுது, ஒர்ஷிப் நடத்தும் பொழுது சில அற்புதங்கள் நடக்கும். இப்போ ஷெகினா மகிமை நம்ம மேலே இறங்கும். அதனால் அதை அவர் விரும்புவார். அடுத்தது பார்த்தீங்கன்னா அவரோடு ஐக்கியமாக இருக்கிறது, உறவு. அதாவது ஏனோக்கு ஆண்டவரோடு கூட சஞ்சரித்தான் என்று சொல்லி பார்க்குறோம். அதே போல தான் நம்ம அணு தினமும் ஆண்டவரோடு நம்ம அனுதினமும் சஞ்சரிக்க வேணும். அடுத்து பார்த்தீங்கன்னா மன்றாட்டு ஜெபம். அதாவது சத்தியத்தின்படி ஆண்டவர் நம்மளை நடத்துவார். அப்போ நமக்கு விடுதலை கிடைக்கும். அதற்காகத்தான் மன்றாட்டு ஜெபம். அடுத்தவர்களுக்காக, பிறர்களுக்காக நம்ம ஜெபிக்கும் பொழுது அவர்களுடைய துக்கங்கள், வேதனைகள், தொல்லைகள், கஷ்டங்கள் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய வேதனை நம்ம பகிர்ந்து கொண்டு மன்றாடி ஜெபிக்கும் பொழுது அதை சத்தியத்தின்படி நடத்தி அவர்களுக்கு விடுதலை கொடுப்பார். அது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தி ஏழின் படி நம்ம வந்து நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா துதி செலுத்துவது. அப்போ துதி செலுத்தும் போது ஆண்டவர் விருப்பப்படுவார். அதை நம்ம வந்து அந்நிய பாஷையில் நம்ம பாடலாம். அடுத்தது பேசலாம். அதாவது ஆவியோடும் கருத்தோடும் நம்ம பாடலாம். இப்படியாய் செய்யும் பொழுது, துதிக்கும் பொழுது அவருக்கு அது ரொம்ப பிடிக்கும். இப்பேற்பட்ட ஜெபங்களை நம்ம ஏறெடுக்கும் பொழுது அது கர்த்தருக்கு ரொம்ப பிடிக்கும். பலவிதமான ஜெபங்கள் உண்டு. அதில் ஒரு சில ஜெபங்களை மாத்திரம்தான் இப்பொழுது நம்ம பார்த்துருக்குறோம். சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய விருப்பமான ஜெபங்களை குறித்து நம்ம பார்த்தோம். நம்ம இவற்றின்படி நடக்கும் பொழுது நமக்கு எல்லாவற்றிலும் சுகம், பலன், விடுதலை கொடுத்து நம்மளை ஆவிக்குள்ளாக நடத்துவார். ஆமேன், ஆமேன்.